ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு அரசு கலெக்டர் ஆஃபீஸில் தான் வந்து உங்களுக்கான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் டென்த்து பாஸ் பண்ணதில் இங்கே டிகிரி வரைக்குமே இதுக்கு எலிஜிபிள் தான். எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்கும். ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பதினெட்டாயிரம் ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஸோ உங்களுக்கு இது வந்து பார்த்தோன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து தேர்ட்டி ஒன் ஜூலைக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். மாவட்ட ஆட்சியர் அவர்களின் பாருங்கள் ஒப்புதலின்படி ஸோ மதுரை மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கான ஒருங்கிணைந்த சேவை மையத்தில் வந்து பார்த்தோன்னா இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் வழக்கு பணியாளருங்கிற கேட்டகரி, பல்நோக்கு பணியாளர் கேட்டகரி, அதுக்கப்புறம் பாதுகாவலருங்கிற கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங் வந்திருக்கு. மூணு விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பாருங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த அப்ளிகேஷன் வந்து கரெக்டாக நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ பேஸ்ட் பண்ணி எந்த போஸ்ட்க்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த போஸ்டிங்கோட நேம்லேருந்து, ஸோ உங்களோட name, gender, date of birth, marital ஸ்டேட்டஸ்லேருந்து, உங்களோட பேரண்ட் நேம்லேருந்து, நேஷனாலிட்டி, குவாலிஃபிகேஷன் இந்த மாதிரி என்னென்ன கொடுத்துருக்காங்களோ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக நீங்கள் வந்து இணைச்சிக்கோங்க. ஸோ இணைச்சி நீங்கள் வந்து எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்னா இங்கே வந்து பாருங்கள் அலு அலுவலக முகவரின்னு சொல்லி இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். மதுரை மாவட்டத்துக்கான இது அட்ரஸ்ஸு. இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து பார்த்தோன்னா போஸ்டரில் வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து மூணு விதமான டைப்புக்கு உங்களுக்கு வந்து பாருங்கள் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் கேஸ் ஒர்க்கர் கேட்டகரிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் பேச்சுலர் டிகிரியில் வந்து சோசியல் ஒர்க்கோ இல்லைனா கவுன்சிலிங் சைக்காலஜியோ இல்லைனா டெவலப்மெண்ட் மேனேஜ்மெண்ட் வந்து நீங்கள் படிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஒன் இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பாருங்கள் பதினெட்டாயிரம் ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஷிஃப்ட் பேஸில் தான் உங்களுக்கான ஒர்க் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள் மல்டி பர்பஸ் ஹெல்ப்பருங்கிற கேட்டகரிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் இதுக்கு வந்து நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணால் இதுக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. பத்தாயிரம் ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். செக்யூரிட்டி கார்டு அதாவது பாதுகாவலர் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா இதுக்குமே நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணியிருந்தால் இதுக்கு வந்து எலிஜிபிள். பன்னெண்டாயிரம் ரூபாய் உங்களுக்கான சேலரியுமே வந்து வரும். ஸோ இதில் முக்கியமாக வந்து பாருங்கள் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது நீங்கள் வந்து பார்த்தோன்னா அதிகபட்ச வயது வரும்போது உங்களுக்கு வந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளார நீங்கள் வந்து இருக்கணும். மதுரையை சேர்ந்த பெண் விண்ணப்பதாரர்கள் மட்டும் தான் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி தான் பல்நோக்கு பணியாளர் கேட்டகரிக்குமே வந்து ஸோ பெண் விண்ணப்பதாரர்கள் வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி வந்து பாதுகாவலர் கேட்டகரிக்கும் பெண் விண்ணப்பதாரர்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு விருப்பமும் தகுதி இருக்கிறீங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் பிரிண்ட் எடுத்து நான் சொன்ன மாதிரி ஃபில் பண்ணி உங்களோட சர்டிஃபிகேட்ஸ்லாம் இணைச்சி இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் போஸ்டரில் வந்து சென்ட் பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் தேர்ட்டி ஒன் ஜூலைக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. Thank you friends.